ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை அளிக்கும் என்பதனால்தான். பிற்காலத்தில் பெரும் பலனோடு ஆசீர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடமே வந்து அது சேரும் என்பதனை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் நான் அமைதியாக இருக்கிறேன். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? நீ தொலைந்தது மீண்டும் உனக்கு கிடைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இப்பொழுது மன வருத்தம் அதிகமாக தான் உனக்கு இருக்கிறது. மிகவும் கவலையாக இருக்கிறாய். நாம் என்ன செய்ய போகிறோம், எவ்வளவு வைத்திருந்தோம் என்றெல்லாம் உன் மனது பாரமாக தான் இருக்கும். ஏனென்றால் இழந்தது அப்படி ஒரு பெரிய இழப்பு. நீ என்னென்ன இழந்தாய், எதை துளைத்தாய், மானம் அவமானம் எல்லாமே நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுதும் நான் அமைதியாக இருந்ததற்கு காரணம் உனக்கு அந்த நேரத்தில் அது நடக்க வேண்டும். பிறகு பார், உனக்கு மற்ற எல்லாமே வந்து சேரும் நேரம் அனைத்தையும் நான் தருவேன். நிச்சயமாக பார், உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அதெல்லாம் மறந்து போகும் விதத்தில் உன் வாழ்க்கையில் மிக பெரிய பலனை நீ அடைவாய். உனக்கு இழந்தது சாதாரணமாக மானது அல்ல, எனக்கு அது தெரியும். இருந்தாலும் கூட அது உனக்கு பெரிய தொகை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட்டு போனது மிகவும் கவலையாக தான் இருக்கும் உனக்கு. நீ கவலைப்படாதே, உனக்கு அதைவிட அதிகமாக தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். இந்த வாராகி சொல்வது நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக நான் உனக்கு தருவேன். நீ தொலைத்ததை விட அதிகமான பாக்கியத்தை உனக்கு தருவேன். நீ ஏனென்றால் துளைத்தது அவ்வளோ பெரிய தொகையாக இருக்கும்போது, ஆனால் அது உன்னை விட்டு போகும் நேரம் போய்விட்டது. ஆனால் நீ திரும்பவும் அதை அடைவாய். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக நான் சொல்கிறேன். உன்னை வந்து அடையும் அத்தனை செல்வங்களும் உனக்கான நேரத்தில் வந்தடையும். இது தற்காலிகமாக நீ அனுபவிக்கும் ஒரு சோதனையாகவே நீ நினைத்துக்கொள். இந்த சோதனையை கடந்துவிட்டால் உன் வாழ்க்கை மிகவும் அழகாகவும் சுவையாகவும் இருக்கும். நீ நினைப்பது எனக்கு புரிகிறது. இழந்த பிறகு எப்படி ஒருவர் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக முடியாது, அது எனக்கும் தெரியும். இருந்தாலும் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை எவ்வளவு காலம் சோகமாகவே நீ வாழ முடியும்? ஒரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நீ கொண்டு வந்தால் அடுத்த கட்டம் செல்வதற்கான அர்த்தம் புரிய ஆரம்பிக்கும். நீ சோகத்திலே அமர்ந்து ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது அடுத்த கட்டம் என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். பிறகு எப்படி நீ முன்னேற முடியும்? உனக்கானதை நான் தரும்பொழுது வாங்கிக் கொள்ள உன் உடம்பாலும் மனதாலும் மிகவும் பலம் வேண்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் உடம்புக்கு தனி பலம், மனதுக்கு தனி பலம் என்று நினைத்து விடாதே.
நிச்சயம் ரெண்டும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒருவனால் தைரியமாக எந்த செயலையும் செய்ய முடியும். மனதும் உடம்பும் ஒன்றுதான். அது ரெண்டுமே நல்ல பலமாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவன் தைரியமாக இருக்க வேண்டும். அதனால்தான் உன்னிடம் தைரியமாக நீ எழுந்திரு. உனக்கான நேரம் வரும் பொழுது உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். அதனால் நீ எந்த இடத்திலும் தளர்ந்து விடாதே. உனக்கான பொருளாதாரம் என்றுமே உனக்கு வந்து அடையும். அப்பொழுது நீயே என்னை பார்த்து நன்றி சொல்வாய். என்றோ ஒன்று சொன்ன வாராகியின் வாக்கு இன்று பலித்து விட்டது என்று சந்தோஷப்படுவாய். உன்னுடைய ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை இல்லாமல் இருக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்பொழுது நீ மிகவும் தோய்ந்து போயிருக்கிறாய். ஏனென்றால் ஒரு மனிதன் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானது பணம், பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் உன்னிடம் இப்பொழுது இல்லை. மிகவும் சோர்ந்து விட்டாய். அது இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியில் போகவே முடியாது. ஏனென்றால் ஒரு பொருளாதாரத்தை வைத்துதான் நம் வாழ்க்கை அமையும். இப்படி இருக்கும் பொழுது எப்படி என்னை தைரியமாக இருக்க சொல்கிறாய் என்று நீ நினைக்கிறாய். நீ கவலைப்படாதே. இந்த வாராகி சொல்கிறேன் கேள். இன்று உனக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கும், நாளை உனக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கும், இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கும், நீ நினைப்பது போல் அதிகமாக இல்லாவிட்டாலும் அன்றாடம் என்ன செய்ய வேண்டுமோ அதை வாராகி உன்னை கவனித்து கொண்டே இருப்பேன். நீ என்னுடைய கவனிப்புக்கு உள்பட்டு தான் இருப்பாய். இந்த வாராகி அவ்வளவு சீக்கிரம் யாரையும் கை கழுவி விட மாட்டாள். நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அனைத்தையும் நான் ஏற்பாடுகள் செய்வேன். தக்க தருணத்தில் நீ எதிர்பார்க்காமல் இருக்கும் சூழ்நிலையில் நீ இழந்தது, பிறகு வருவது அனைத்தையும் ஒரே நேரத்தில் அள்ளி தருவேன். அப்பொழுது நீ வாங்கிக் கொள்ள தயாராக இரு. அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருந்து நான் தருவதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. நீ சந்தோஷமாக இருக்கும் இந்த தருணம் நான் எப்போதுமே உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ கவலைப்பட தேவையில்லை. எதற்கும் தேவையில்லாத கவலையைப்பட்டு உன்னுடைய சந்தோஷத்தை துளைத்து கொள்ளாதே. உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். நீ இழந்ததை நினைத்து மட்டும் ஏங்காதே. இனி வரப்போகும் நாட்களுக்காக காத்திரு. நீ காத்திருப்பது பெரிதல்ல. நீ சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதை அனுபவிக்க உனக்கு நிறைய நாட்கள் தேவைப்படும். அப்பொழுது உனக்கு ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். அதனால் நீ மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உடம்பை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். கவலையே படாதே. உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பாள். வாராகி அப்படி ஒன்றும் தவறான வார்த்தைகளை விட்டுவிட மாட்டாள். நீ நிச்சயமாக நல்ல முறையில் அமைதியாக வாழ இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். நிச்சயம் உனக்கு நல்ல காலம்தான். இதுவரை நடந்ததை நினைத்து தேவையில்லாமல் வருத்தப்படாமல் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும் நாட்களை நினைத்து சந்தோஷப்படு.
எத்தனை எத்தனை நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருந்தாலும் அத்தனையும் உன்னை விட்டு தொலையும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டங்களை, நீ அனுபவித்த கஷ்டங்களை அனைத்தையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய நான் உதவி செய்வேன். இந்த வாராகி நிச்சயம் உன்னை காப்பாற்றுவாள். என்னை நம்பு. உன் எதிர்காலம் சந்தோஷமானதாகவும் அருமையானதாகவும் திகழும். நிச்சயம் உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். இந்த வாராகி உன்னை என்றுமே கைவிடாமல் அனைத்துமாக நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன் ஒன்று தெரிந்து கொள், இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு மழையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை எவ்வளவுதான் கஷ்டங்கள் சூழ்ந்திருந்தாலும் உன்னை சந்தோஷங்கள் சூழும் நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. சிறிது காலம் அமைதியாகவும் நிதானமாகவும் இரு. உன் வாழ்க்கை வளமாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு யாருமில்லாத நேரத்திலும் இந்த வாராகி ஒருத்தியாக நின்று உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்துமாய் இந்த வாராகி இருந்து செயல்படுவேன். நீ எவ்வளவுதான் இழந்திருந்தாலும் உன்னை சேரும் பொழுது அது 2 மடங்காக உன்னை வந்து அடையும். துளைத்தது அப்படியே கிடைக்குமா, என்ன நடக்கிறது என்றெல்லாம் புரியாமல் நீ தவிக்கும் பொழுது, இந்த நிலையில் உன்னுடைய பொருளாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் மிகவும் தோய்ந்த மனதோடு நீ வாழும் இந்த வாழ்க்கை நிரந்தரமில்லை. அதனால் என்றுமே நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. ஒன்று மட்டும் தெரிந்து கொள், நீ சிரிக்கும் சிரிப்பு நிரந்தரமாக இருக்கும். அதனால் என்றோ நடந்த கவலைகளை நினைத்து உன் சிரிப்பை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் அழகாக அமைய அந்த புன்னகை உன்னை சூழ்ந்திருக்க வேண்டும். நிச்சயம் உனக்கு அழகான வாழ்க்கை அமையும். கவலைப்படாதே. நீ இழந்த பொழுது கேலியாக நினைத்தவர்களெல்லாம் உன்னை இன்று பார்த்து பெருமைப்படும் அளவிற்கு நான் செய்து காட்டுகிறேன். இந்த வாராகி நிச்சயமாக நல்ல வரத்தை தான் தருவேன். நடக்கப் போவதை தான் சொல்வேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவும் அழகாகவும் இருக்கும். கவலையை விட்டு சந்தோஷமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. ஜெய் வாராகி.